அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. என் பெயர் ஆத்திஃப். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நோன்பும் அதன் வகைகளும். இப்போ இஸ்லாத்தில் வந்து ஐந்து கடமைகள் இருக்குது. என்னென்னா கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இந்த ஐந்து கடமைகளில் நோன்பு வந்து ரொம்ப முக்கியமான கடமை. நோன்பை வந்து மெயினாக ரெண்டு வகையாக பிரிக்கலாம். என்னென்னா ஒன்று கடமையான நோன்பு, இன்னொன்று சுன்னத்தான நோன்பு. இப்போ கடமையான நோன்பு நம்ம எல்லாத்துக்குமே என்னன்னு தெரியும். என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட். ரமலான் மாதத்தில் வைக்கக்கூடிய நோன்பு தான் ஃபர்லான, அதாவது கடமையான நோன்பு தான். இப்போ சுன்னத்தான நோன்பு பற்றி பார்க்கலாம். சுன்னத்தான நோன்பு வந்து நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய உபரியான நோன்பை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, முதல்ல ஆஷுரா நோன்பு, செகண்ட் ஆறு நோன்பு, தேர்டு அரஃபா நோன்பு, ஃபோர்த்து திங்கள் மற்றும் வியாழன் நோன்பு, அஞ்சாவது 13, 14, 15 வைக்கக்கூடிய நோன்பு. இதை தவிர்த்து மக்கள் வைக்கக்கூடிய நோன்பெல்லாம் பித்தத்தாகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.